Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. பெயர்ச்சிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் உதயம் கிடையாது, அஸ்தமனம் கிடையாது. பூமியில நம்ம இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல், சூரியன் அஸ்தமனம், உதயம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு சில பிரச்சனைகளை எல்லாருக்குமே கொடுத்தா, சில பிரச்சனைகள் இல்லை, நிறைய பேருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருந்தது. இப்போ இந்த சூரிய பகவான் 15/3/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் மீன ராசியில பிரவேசம் பண்ண போறார். இந்த குரோதி வருடம் கடைசி மாதம் பங்குனி, இந்த மீன ராசியில இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஆல்ரெடி அங்க யார் இருக்கான்னா ராகு பகவானும் சுக்கிர பகவானும் அங்க இருக்காங்க. சுக்கிர பகவான் உச்சம். அந்த வகையில இந்த ராகு பிளஸ் சுக்கிரன் இவங்களோட இந்த சூரிய பகவான் இணைந்து சஞ்சாரம் பண்ண போறார் இந்த மாதம் முழுவதும். அதாவது 15/3/2025 முதல் 13/4/2025 வரைக்கும். இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 15, 16 மார்ச் மாதம் இந்த ரெண்டு நாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லாருமே. ஏன்னா ராகு பூரட்டாதி 4 நட்சத்திரத்தெல்லாம் இருக்கார். அதே பூரட்டாதி 4வது பாதத்தில் தான் இந்த சூரிய பகவானையும் இப்போ பிரவேசம் பண்ணுறார். ஸோ இந்த 2 தினங்கள் கண்டிப்பாக உலகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். அதேமாரி நம்மளும் எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். 17/3/2025 முதல் 31/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார், சஞ்சாரம் பண்றார். 1/4/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் சூரியனோட நட்சத்திர சஞ்சாரம். பூரட்டாதி 4ஆம் பாதம் ஒன்று தான். அதனால தான் 15, 16 எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்கோ. உணவு கட்டுப்பாடு, இப்போ நம்ம எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே மேக்சிமம் அந்த புதிய முயற்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை நம்ம பண்ணலாம், வேறு வழி கிடையாது. என்ன சர்வே பண்ணணுமோ அதுக்கு நம்ம ரொட்டீன் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்கலாம். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், புதுசாக ஒரு உத்தியோகத்துக்கு நம்ம போகிறோம், இது பண்ணுறோம்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் maars media சார்பாக நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாத இனிய நெஞ்சங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து தினப்பலன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, நிறைய கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு நிறைய பேர் வரீங்க, இல்லைன்னு சொல்ல எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட ராசிநாதன் சூரிய பகவானின் பெயர்ச்சி. உங்களுக்கு எப்போவுமே ஆளுமை இப்படித்தான் அப்படின்னு. ஆனால் சில நேரங்களில் சில பலவீனங்களையும் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போகிறது தான் புத்திசாலித்தனம். சில நேரங்களில் எடுத்தோம் கழுத்தோம் நடந்துக்கூடாது எங்கேயுமே, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி. குடும்பத்தில் என்றைக்குமே ஆளுமை ஒத்துக்கே முடியாது, ஒத்து வராது. குடும்பத்தில் நான் தான் மேனேஜர், நான் தான் பாஸ் அப்படின்னு வந்தீங்கனாலே பிரச்சனை, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அது வேற. ஆனால் குடும்பத்தில் எப்போவுமே அட்ஜஸ்ட்மெண்ட், உத்தியோகத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட், தொழில் வியாபாரத்தில் ஆளுமை இருக்கலாம். அப்போ கூட எங்க சக கூட்டாளிகள் அவங்கக்கிட்ட ஆளுமையை காமிக்கக்கூடாது. கரெக்டா? இந்த மாதிரிலாம் நெளிவு சுழிவை தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட களத்திர ஸ்தானமாக 7ஆம் இடத்துல சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருந்தார். சனீஸ்வர பகவானுக்கு சசயோகம் இருந்தது, கரெக்டா? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமாளிச்சிங்க. இப்போ அந்த சூரிய பகவான் சனீஸ்வர பகவான் விலகிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் என்ன பண்ணுறார், நேராக அவர் எங்கே போறாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியான 8ஆம் இடத்துக்கு போகிறார். அங்கே ஏற்கனவே வந்து யார் இருக்காங்க, ராகு பகவான் உட்காந்துட்டு உங்களுக்கு குடும்பத்தில் குழப்பத்தை கொடுத்துட்டே இருக்கார், உடல் ஆரோக்கியத்தில் குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார், மனதளவில் சில வேதனைகளை கொடுத்துட்டு இருக்கார், பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கார். அதோடு சந்தோஷமும் இருக்குது. ஏன்? சுக்கிர பகவான் உச்சம் 8ஆம் இடம், அதனால தான் கொஞ்சம் சந்தோஷமும் இருக்குது. கரெக்டாக கமெண்ட்ஸில் சொல்லணும் நீங்கள் சிம்மராசி அன்பர்கள். உச்சமடைந்த சுக்கிர பகவானால் உங்களுக்கு சில சந்தோஷங்கள் அப்பப்போ அந்த பாசிங் கிளவுஸ் மாதிரி அப்படியே வந்து மழை பெஞ்சிட்டு போயிட்டு இருக்கு. ஆனாலும் குழப்பம் குழப்பம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. உங்கள் முகத்திலே தெரியுது, ஏகப்பட்ட குழப்பங்களுக்கு நடுவில் தான் போயிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த சூரிய பகவான் அஷ்டம ராசிக்கு வரார். அஷ்டம ராசி அப்படின்னாலே அஷ்டம், அஷ்டமம் கஷ்டம். ஆனால் என்ன, கவனம், அவ்வளோதான். அதுக்காக அந்த மாதம் முழுவதும் நம்ம எந்த வேலையும் செய்யாமல் உட்காந்துட்டு இருக்க முடியுமா? இல்லை எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்துருந்தா அப்புறம் ஜீவனத்துக்கு என்ன பண்ணுறது, வருமானத்துக்கு என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? குடும்பத்தை எப்படி ரன் பண்ண முடியும்? அப்போ நம்ம கவனமாக இருந்தால் போகிறோம். எதில்? உத்தியோகத்தில். முக்கியமாக அஷ்டம ராசி அப்படிங்கும்போதே உடல் ஆரோக்கியம் கவனமாக இருக்கணும். அதுமாதிரி எதிர்பாராத சில பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, குடும்பத்திலையும் சரி. முக்கியமாக குடும்பம். ஏன்னா 8ஆம் இடம் அப்படின்னாலே நேர 2ஆம் இடத்துல கேது உட்காந்துன்னு உங்களுக்கு ஞானத்தை கொடுத்துட்டு இருக்காரு. கரெக்டா? இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஞானத்தை கொடுத்துட்டு இருக்கார். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஞானத்தை கொடுத்துட்டு இருக்கார். அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். 17/3/2025 முதல் 31/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகாதிபதி, கலத்திராதிபதி, 6ஆம் வீட்டு அதிபதி, 7ஆம் வீட்டு அதிபதி. அந்த இடத்துல வரும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு உத்தியோகத்தில் ஒரு தெளிவு கிடைக்கும், உத்தியோக மாற்றம் இருக்கும், தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய எண்ணமும் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினா போறோங்கிற மாதிரி இருக்கணும். அனாவசியமான பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் செய்யக்கூடாது. அதுவும் இந்த கொடுக்கல் வாங்கல இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து பண்ணணும். 1/4/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் 2, 11 குடைய அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றாரு. இப்போ வந்து தெளிவாக யோசிப்பீங்க. இந்த காலகட்டங்களில் தெளிவாக யோசிப்பீங்க. ஓஹோ, இதனால தான் இந்த பிரச்சனை வந்தது, அப்போ இந்த பிரச்சனையை எப்படி நம்ம தீர்க்கணும், இப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடல், அதுக்குண்டான ஒரு தீர்வுகள் அதெல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அறிவின் மூலமாக யோசிப்பீங்க. யோசிச்சாதான் வெற்றி. அப்போ இந்த புத பகவான் உங்களுக்கு ஒரு ஆற்றலை கொடுப்பார். ஏன்னா லாபாதிபதி. ஸோ உத்தியோகத்தில் இந்த உத்தியோகம் வேண்டாம், வேற உத்தியோகத்துக்கு போனால் நல்ல ப்ளசண்ட்டாக இருக்கும், ரைட். அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும், ஒரு வருமானம் கிடைக்கும், ஒரு லாபம். லாபம் உத்தியோகத்தில் என்ன லாபம்? வருமானம், நல்லபடியான ஒரு முன்னேற்றம். அதேமாதிரி தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும் இந்த காலகட்டங்கள். 7ஆம் இடம் 8ஆம் இடம் அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். 7, 8னாலே கொஞ்சம் அந்த கிரகங்கள்லாம் இருக்கிற இடத்துல கொஞ்சம் நம்ம விஷயம் தெரிஞ்சு இருக்கணும். 8ஆம் இடத்துல யார் இருக்கலாம்னு சுக்கிரன் இருக்கலாம், அதனால தான் சமாளிக்கிறீங்க. புதன் இருக்கலாம், புரியுதா? ஏன்னா மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார், அதனால புதன். ஆனால் சூரியன் வந்து ராகுவோட சேர்ந்து இருக்கார் வேற. ஸோ மத்தளம் நம்ம ஜாகிரதையாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். இதுக்கு என்ன பண்ணணும்? உங்கள் ராசிநாதனை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். சூரிய வழிபாடு நேராக ஞாயிற்றுக்கிழமை போங்க, சூரிய பகவானுக்கு சிகப்பு துணி வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க உங்கள் பேரில். அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சூரிய பகவானின் மீனராசிக்கு வரக்கூடிய ஒரு பெயர்ச்சி. ஏன்னா 8ஆம் இடத்துக்கு வரார் அப்படிங்கும்போதே கொஞ்சம் நம்ம உஷாராக இருக்கணும், சரியா? ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே மீனராசியான குருவின் இடத்திற்கு 15/3/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.